நமது பிராமண பரிவாரத்தில் ஒருவேளை யாருடைய குறைகளையோ பலகீனங்களையோ நாம் பார்க்கின்றோம் என்றால், யாராவது நிமித்தமானவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், யஜ்யத்தில் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுக்குள் ஏதேனும் குறைகள் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். மேலும் உங்களுக்குள் அதை கரைத்து கொள்ள முடியவில்லை. 10 பேரிடம் அதை நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீர்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் அப்படி இருக்கிறார்கள் என்று. அப்போது அந்த விஷயம் சூழ்நிலையில் பரவிவிடுகிறது. அனைவருடைய மனதின் பாவனைகளும் மாறிவிடுகின்றன. அவர்களது மனதின் சிந்தனைகளும் கெட்டுப்போய்விடுகின்றன. அவர்களது புருஷார்த்தமும் மிகவும் ஸ்லோவாக மெதுவாக ஆகிவிடுகிறது. எனில் தோஷம் யார் மீது ஏற்பட்டு விடுகிறது? தவறு செய்தவர்களை விட அந்த செய்தியை அனைவரிடமும் யார் பரப்பினார்களோ அவர்கள் மீதுதான் அதிகமாக தோஷம் ஏற்படுகிறது. ஆகையால் தான் பாபா குழந்தைகளாகி நமக்கு எப்பொழுதும் கூறுகின்றார், உள்ளத்தில் மிகவும் அதிகமாக சுத்தம் என்பது இருக்க வேண்டும். பாவனைகள் சுத்தமாக இருக்க வேண்டும், மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த சுத்தம் தனது குறைகளையும் மிகவும் அதிகமாக யோசித்து யோசித்து சுமையுடையவராக ஆகாதீர்கள். சன்ஸ்காரங்கள் இருக்கத்தான் செய்கின்றன, பலகீனங்கள் குறைகள் இருக்கவே செய்கின்றன. நாம் முயற்சி செய்து அவற்றை அழித்துவிட வேண்டும். தினமும் பாபாவை நினைவு செய்கின்றோம், முரளி கேட்கின்றோம். குறிப்பாக தனக்காக ஏதாவது புருஷார்த்தம் நாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதாவது எனக்குள் அப்படிப்பட்ட கடுமையான சன்ஸ்காரம் இருக்கின்றது, ஏதோ ஒரு விக்காரத்திற்கு நான் அடிமையாக இருக்கின்றேன் என்றால் புருஷார்த்தம் செய்து அவற்றை நான் அழித்துவிட வேண்டும். அதை அழிப்பதற்கான முயற்சிதான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நாம் முற்றிலும் சுத்தமானவராகவும் பவித்திரமானவராகவும் ஆகிவிடுவோம். இதற்காக பாபா அநேக விதமான நியமங்களையும் நமக்கு கூறியிருக்கின்றார். விதிகள் அனைத்துமே நியமங்கள்தான். உள்ளுக்குள் நாம் சுத்தப்படுத்துவது என்பது அது ஒரு காரியம். அதை அடைவதற்காக சில விதிகளும் இருக்கின்றன. அந்த விதிகளை நாம் திடத்தன்மையோடு கடைபிடிக்கும்போது உண்மையான பக்காவான பிராமணன் என்று சொல்ல முடியும். விதி என்னவென்றால், ஒருவேளை நாம் நம்மை மிகவும் சுத்தமாகவும் பவித்திரமாகவும் வைத்துக்கொள்ள விரும்புகிறோம் என்றால், அனைத்திலும் முதன்மையான விதி பாபாவுடைய தொடர்பில் இருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். ஏனெனில் யாருடைய தொடர்பில் இருக்கின்றோமோ அவர்களுடைய நிறம் நம் மீது படுகின்றது. பாபா முழுவதும் தூய்மையாக சுத்தமாக இருக்கின்றார். அவருக்குள் துளி அளவு கூட அசுத்தமோ தூய்மையற்ற நிலையோ கிடையாது. சொல்கிறார்கள், தங்கத்தில் இரும்பு சேர்ந்து விடுகிறது என்றால் இரும்பும் கூட தங்கமாக மாறிவிடுகிறது. சிவ பாபாவுடன், பரம் பவித்திரமானவருடன் நாம் புத்தியால் தொடர்பு கொள்ளும் பொழுது, புத்தியால் அவரது அருகாமையில் இருப்பதை அனுபவம் செய்யும் பொழுது, அவருடைய சக்திகள், அவருடைய தூய்மையின் அதிர்வலைகள் ஆத்மாவாகிய என்னை தொடும் பொழுது எனது ஆத்மாவும் பவித்திரமாக ஆகிவிடுகிறது. இந்த விதியை நாம் அடிக்கடி அனுபவம் செய்ய வேண்டும். அதாவது யோகத்தில் நாம் என்ன அனுபவம் செய்கின்றோம்? ஆத்மா மற்றும் பரமாத்மாவுடைய அருகாமையை அனுபவம் செய்கின்றோம். முதலில் நான் இந்த சரீரத்திலிருந்து தனிப்பட்டிருக்கின்றேன், தேக அபிமானத்திலிருந்து தனிப்பட்டிருக்கின்றேன், நான் ஒரு ஒளியாக இருக்கிறேன், நான் ஒரு ஆத்மா, நான் ஒரு சைத்தன்யமான சக்தியாக இருக்கின்றேன். எப்பொழுது நாம் நமது சுயஸ்வரூபத்தில் நிலைத்திருந்து பாபாவையும் கூட சமீபத்தில் அனுபவம் செய்கின்றோமோ, சமீபத்தில் பார்க்கின்றோமோ, அவரும் ஒரு ஒளியாக இருக்கிறார், அவரும் ஒரு பிரகாசமான ஜோதியாக இருக்கின்றார், அவர் ஒரு பிரகாசமான நட்சத்திரமாக இருக்கின்றார். இன்று கூட முரளியில் பிரம்மா பாபா மிகவும் அன்பாக கூறினார், எனக்கு சிவ பாபாவோடு நேரடியான தொடர்பு இருக்கின்றது, நான் நேரடியாக சிவ பாபாவோடு கனெக்ஷனை இணைக்கின்றேன். குழந்தைகள் முன்பு கொஞ்சம் இந்த சரீரத்தின் தடை என்பது ஏற்படுகிறது. பிரம்மா பாபாவை பார்க்கும் பொழுது நமக்கு யோகம் அவ்வளவு விரைவாக வருவதில்லை, இடையில் ஒரு தடை என்பது ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் உண்மையில் பிரம்மா பாபா இல்லாமல் சிவ பாபாவுடைய நினைவும் நமக்கு வர முடியாது. சிவ பாபாவுடைய அறிமுகம் கூட பிரம்மா பாபா மூலமாகத்தானே நமக்கு கிடைக்கின்றது. எனவே பிரம்மா பாபா நமது ஆன்மீக மார்க்கத்தில் நமக்கு தடை கிடையாது. ஆனால் பாபா ஏன் அவ்வாறு கூறுகிறார் என்றால், அவருடைய சரீரத்தில் நமது புத்தி மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அப்படி கூறுகின்றார். ஆனால் பிரம்மா பாபா நம்மை பொறுத்தவரை அவர் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார். ஏதாவது ட்ரில் செய்ய வேண்டும் அல்லது ஏதேனும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு ஒரு கைட் தேவைப்படுகிறார்கள். ஒருவேளை யாரும் கைடாக இல்லை, மாஸ்டர் இல்லை என்றால் நமது மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதை நாம் எப்படி செய்ய முடியும்? நாமாகவே எப்படி பயிற்சி செய்ய முடியும்? எனவே நம்மை பொறுத்தவரை பிரம்மா பாபா ஒரு வழிகாட்டியாக, கைடாக இருக்கின்றார். அவர் செய்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அவர் எப்படியெல்லாம் செய்கின்றார், எப்படி அமர்கின்றார், எப்படி அவரது கண்கள் திறந்திருக்கின்றன, ஆனால் அவரது உள்ளம் புத்தி பாபாவிடம் மாட்டிக்கொண்டிருக்கின்றது. அப்படியே நாம் அவரை பின்பற்றுகின்றோம். பாபா எப்படி செய்கின்றார், இவ்வளவு வயதாகியும் 60 வயதாகியும் எப்படி அமர்கின்றார், எப்படி தபஸ்யா செய்கின்றார், இப்படி பிரம்மா பாபாவை பார்க்கும் பொழுது நமக்கு யோகம் ஏற்படுகிறதா அல்லது துண்டிக்கப்பட்டு விடுகிறதா? சிவபாபாவிடம் நமக்கு யோகம் ஏற்பட்டு விடுகிறது அல்லவா?
பிரம்மா பாபா எப்படி புருஷார்த்தம் செய்து தன்னைத்தானே முழுவதும் தூய்மையாக ஆக்கிவிட்டார். அந்த அளவிற்கு சிவபாபாவிற்கு மிகவும் நெருக்கத்தில் சென்று விட்டார். இன்று யாராவது பாப் தாதாவை பிரிக்க வேண்டும் என்றால் பிரிக்க முடியுமா என்ன? சாக்கார முரளிகளில் அநேக முறை இருவருடைய விஷயங்களையும் நாம் பிரித்து புரிந்து கொள்ள முடியும். இது பிரம்மா பாபா பேசுகின்றார், இது சிவ பாபா பேசுகின்றார் என்று. சிவ பாபாவிற்கு சமமாக எப்பொழுது பிரம்மா பாபா அவ்வியக்தமானாரோ அதன் பிறகு அவ்வியக்த முரளிகளில் ஏதேனும் வித்தியாசம் தென்படுகிறதா என்ன? தென்படுகிறதா? எப்பொழுது சிவ பாபா சொல்கிறார், இது பிரம்மா பாபா சொல்கிறார் என்று சொல்லும் பொழுதுதான் நமக்கு புரியவே வருகின்றது. இருவரும் மிகவும் அருகாமையில் இருந்து இருந்து எப்படி சிவபாபா முழுவதும் தூய்மையாக சுத்தமாக பவித்திரமாக இருக்கின்றாரோ அதே போல் பாபாவுடைய தொடர்பில் இருந்து இருந்து பிரம்மா பாபாவும் அவருக்கு சமம் தூய்மையாகவும் சுத்தமாகவும் பவித்திரமாகவும் ஆகிவிட்டார். எனவேதான் நாம் பிரம்மா பாபாவை சிவ பாபாவிடமிருந்து பிரிக்கவே முடிவதில்லை, பிரிக்கவே முடியாது. இருவரும் பாப் தாதா இருவரும் அப்படி இணைந்து விட்டார்கள். இதே போன்று நாம் குழந்தைகளும் அப்படி புருஷார்த்தம் செய்ய வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய அசுத்தங்களை அழிப்பதற்கு எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ புத்தியின் மூலமாக பாபாவோடு கூடவே இருக்கக்கூடிய அனுபவம் செய்யுங்கள். புத்தியால் பாபாவிடம் செல்லுங்கள். ஒருவேளை ஏதேனும் கஷ்டம் அனுபவமாகிறது என்றால் பாபாவிடம் பேசுங்கள். பாபா, இந்த நெற்றியின் புருவ மத்தி மிகவும் சுத்தமான இடமாகும். இந்த இடத்தில் நான் யாருடைய குறைகளையும் நான் சிந்திக்க மாட்டேன், யாருடைய தவறுகளையும் நான் நினைக்க மாட்டேன். மிகவும் நல்ல சிந்தனைகளை நான் செய்கின்றேன், மிகவும் தூய்மையான சிந்தனைகளை நான் எழுப்புகின்றேன். நீங்கள் வாருங்கள், என்னோடு சேர்ந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல் பாபாவை ஆவாகனம் செய்து தனக்கு அருகாமையில் அமர்த்தி கொள்ளுங்கள், இல் அமர்த்தி கொள்ளுங்கள், இல் அமர்த்தி கொள்ளுங்கள்.